ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மருத்துவமனையில் இருக்கிற vijayakanth அவர்களுடைய தற்போதைய நிலைமை என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க பிரேமலதா. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த பதினெட்டாம் தேதி உடல்நிலை குறைபாடு காரணமாக கேப்டன் vijayakanth அவர்கள் பிரபல தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. இருமல் சளி காரணமாக தான் இவங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஸ்டார்டிங்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா மருத்துவமனையிலிருந்து வந்த ஒரு அறிக்கையின்படி அவங்களுடைய உடல்நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருந்துட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அவருடைய உடல்நிலை சீரா இல்லை அப்படிங்கிறதுனால அவருக்கு நுரையீரல் சிகிச்சைக்கான உதவி தேவைப்படுது அப்படின்னு அறிக்கை வெளிவந்திருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த அறிக்கையில அவர் விரைவில் பூரண உடல்நலம் பெறுவார் அப்படின்னு நாங்க நம்புறோம், கண்டிப்பா இன்னும் பதினாலு நாளைக்கு அவருக்கு இந்த சிகிச்சை தேவை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவரு கூடிய சீக்கிரமே உடல்நிலையெல்லாம் சரியாகி வீட்டுக்கு வருவாரு அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல தான் அவருடைய மனைவியான பிரேமலதா கேப்டன் நலமாக இருக்கிறார், கூடிய சீக்கிரமே அவரு முழு உடல் நலத்துடன் வீடு திரும்பி எல்லார்கிட்டையும் பேசுவாரு, எல்லாரையும் வந்து சந்திப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்தா கேப்டன் vijayakanth அவர்களுடைய ரசிகர்களும் தொண்டர்களும் அவங்களுடைய மனசை கொஞ்சம் தேத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கூடிய சீக்கிரமா கேப்டன் vijayakanth அவர்களை முழு உடல் நலத்தோட நம்ம பார்க்கலாம். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.